இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விஷவாயு தாக்கி உயிரிழந்தவர்கள் உடல் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. சிறுமியின் உடலை பார்த்து கதறி அழுத உறவினர்கள். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு. மாணவர்களுக்கு ஆரத்தி எடுத்து இனிப்புகள் வழங்கி வரவேற்பு. விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த விவகாரம். தவறு செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியல். புதுச்சேரி விஷவாயு தாக்கப்பட்டு உயிரிழந்த பதினைந்து வயது மாணவி உடல் பிரேத பரிசோதனை முடிந்து வீட்டிற்கு எடுத்து வரப்பட்ட நிலையில் மாணவியின் உடலை கண்டு உறவினர்கள் கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் இருந்து விஷவாயு அப்பகுதியில் இருந்த வீடுகளில் உள்ள கழிவறை வாயிலாக வெளியேறிய நிலையில் கழிவறைகளை பயன்படுத்திய ஐந்து பேர் விஷவாயு தாக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் பதினைந்து வயது சிறுமி செல்வராணி, எழுபத்து ஐந்து வயது மூதாட்டி செந்தாமரை, செந்தாமரையின் மகள் காமாட்சி ஆகிய மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் பாலகிருஷ்ணன் மற்றும் பாக்கியலட்சுமி ஆகிய இருவர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் உயிரிழந்த பதினைந்து வயது மாணவி செல்வராணி உடல் இன்று பிரேத பரிசோதனை முடிந்து சடங்குகளுக்காக அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மாணவி செல்வராணியின் உடலை பார்த்ததும் அங்கிருந்த அவர்களது உறவினர்கள் கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி ஆம்புலன்ஸ் மூலம் அவரது வீட்டிற்கு வந்த மாணவி செல்வராணியின் உடலை முதலில் அவர்களது முறைப்படி வீட்டிற்குள் கொண்டு சென்றனர். பின்னர் மாணவிக்கு மிகவும் பிடித்தமான மஞ்சள் நிற ஆடையை அணிவித்தனர். மேலும் அவரது பாட்டி தனது பேத்திக்கு தங்கத்தால் ஆன மூக்குத்தியை அணிவித்து அழகு பார்த்தார். இதனை கண்ட உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கலங்கியபடி நின்றனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள், உறவினர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக உடல் அவரது வீட்டின் வெளியே வைக்கப்பட்டுள்ளது. உடலுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் நேரில் வந்து மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். புதுச்சேரியில் பதினைந்து வயது மாணவி செல்வராணி விஷவாயு தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மாணவி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்த விவகாரத்தில் அரசு உயர்மட்ட குழு அமைத்து விசாரணை நடத்தக் கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதிக்குட்பட்ட புதுநகர் பகுதியில் நேற்றைய தினம் விஷவாயு தாக்கி பதினைந்து வயது மாணவி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். மேலும் உயிரிழந்த பதினைந்து வயது சிறுமிக்கு ரூபாய் முப்பது லட்சமும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பெண்களுக்கு தலா ரூபாய் இருபது லட்சமும் நிவாரணம் அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி உயிரிழப்பு தொடர்பாக இரண்டு குழுக்கள் அமைத்து விசாரணை நடத்தவும் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் மூன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் அரசு உயர்மட்ட குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும், கூடுதலாக நிவாரணம் வழங்க வேண்டும், உயிரிழப்புக்கு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்லும் ரெட்டியார்பாளையம் சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் கலையாததால் வலுக்கட்டாயமாக கைது செய்து அப்புறப்படுத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் சாலை மறியல் போராட்டம் காரணமாக புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டது. பள்ளிக்கு வந்த மாணவர்களை முன்னாள் மாணவர்கள் ஆரத்தி எடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் வரவேற்றனர். புதுச்சேரியில் அரசு, தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி தேர்வுகள் முடிவடைந்து மே ஒன்றாம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் பள்ளிகள் பனிரெண்டாம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று புதுச்சேரியில் கோடை விடுமுறைக்கு பின்பு பள்ளிகள் திறக்கப்பட்டன. இதனையொட்டி பண்டசோழநல்லூர் வள்ளலார் அரசு நடுநிலைப்பள்ளி வண்ணமயமாக காட்சியளித்தது. வாழை மரம் தோரணங்கள் கட்டப்பட்டு வண்ண நிற பலூன்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து காலையிலேயே ஆர்வமுடன் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளை முன்னாள் மாணவர்கள் சார்பில் வரவேற்கப்பட்டது. இதில் உதவி ஆய்வாளர் இளங்கோவன் தலைமையில் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு ஆரத்தி எடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் வரவேற்றனர். மேலும் நன்றாக படித்து வெற்றி பெற வேண்டும் எனவும் வாழ்த்தி வரவேற்றனர்.
புதுச்சேரியில் கழிவறை மூலம் வெளியேறிய விஷவாயு தாக்கியதில் மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் அப்பகுதி முழுவதும் மருத்துவ குழுவினர் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்று பரிசோதனை செய்தனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதிக்குட்பட்ட புதுநகரில் நேற்று அங்குள்ள வீடுகளில் உள்ள கழிவறை மூலம் விஷவாயு வெளியேறியதில் சிறுமி உட்பட மூன்று பேர் பலியாகினர். இதனையடுத்து அப்பகுதியில் உள்ள மக்களை போலீசார் அங்கிருந்து வெளியேற்றினர். தொடர்ந்து கழிவுநீர் கால்வாய் அடைப்புகளை நகராட்சி ஊழியர்கள் சரி செய்த நிலையில் அப்பகுதி மக்கள் மீண்டும் தங்களது வீடுகளுக்கு திரும்பினர். இந்த நிலையில் இன்று காலை இரண்டு மருத்துவர்கள் அடங்கிய குழுவினர் அப்பகுதியில் வீடு வீடாக சென்று வேறு யாருக்காவது ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என பரிசோதனை நடத்தினர். இதனிடையே அப்பகுதியில் உள்ள மக்கள் தங்களது வீடுகளில் உள்ள கழிவறையை பயன்படுத்த தயங்கியதால் உழவர்கரை நகராட்சி மூலம் அப்பகுதியால் ஒரு நடமாடும் கழிவறை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. முதலியார்பேட்டை தொகுதியில் ஐம்பத்து ஒன்பது லட்சம் செலவில் குறுக்கு சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் துவக்கி வைத்தார். முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அனிதா நகர் பகுதியில் புதுச்சேரி குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் ஐம்பத்து ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாய் செலவில் குறுக்கு சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய முதன்மை செயல் அலுவலர் ராமகிருஷ்ணன், உதவி பொறியாளர் சுதர்சன், இளநிலை பொறியாளர் கோபிநாத், ஒப்பந்ததாரர் பழனிவேல் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்ட நிலையில் மாணவர்கள் உற்சாகத்துடன் பள்ளிக்கு வருகை தந்தனர். மேலும் பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளை பூ மற்றும் இனிப்புகள் வழங்கி ஆசிரியர்கள் வரவேற்றனர். புதுச்சேரியில் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பள்ளிகளில் ஆண்டு தேர்வுகள் முடிவடைந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் புதுச்சேரியில் கடுமையான வெயில் காரணமாக கோடை விடுமுறையானது ஜூன் பதினொன்று வரை நீட்டிக்கப்பட்டது. இதனையடுத்து இன்று முதல் புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டன. கோடை விடுமுறை முடிந்து மாணவர்கள் ஆர்வமுடன் பள்ளிக்கு வருகை புரிந்தனர். மேலும் ஒரு சில அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளை பள்ளியின் ஆசிரியர்கள் இனிப்பு மற்றும் பூக்கள் கொடுத்து வரவேற்றனர். மேலும் பள்ளி திறக்கும் இன்றைய நாளே மாணவர்களுக்கான சீருடை, புத்தகம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை சி பி எஸ் இ பாடத்திட்டம் அமலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் வீட்டில் சமைக்க மற்றும் கழிவறை செல்ல அச்சமடைந்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடை மூலம் கழிவறைக்குள் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட துறைகளின் மூலம் கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் பாதாள சாக்கடை சரி செய்யப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைத்தனர். இந்த நிலையில் கழிவறையில் விஷவாயு தாக்கி உயிரிழந்ததால் பொதுமக்கள் தற்போது வரை கழிவறைக்கு செல்ல பயத்துடன் இருப்பதால் வெளிப்பகுதிகளை பயன்படுத்தி வருவதாகவும், மேலும் சமையலறையில் விளக்குகளை போடாமலும் அச்சத்துடன் காணப்படுகின்றனர். தற்போது காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அப்பகுதியில் முகாமிட்டு ஒவ்வொரு வீடுகளிலும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் கழிவுநீர் வாய்க்காலில் ஏற்பட்ட அடைப்பால் வீட்டில் உள்ள கழிவறையிலிருந்து வெளியேறிய விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவத்தில் தவறு செய்த அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள புதுநகரை கழிவுநீர் வாய்க்காலில் ஏற்பட்ட அடைப்பால் வீட்டின் கழிவறை வழியாக வெளியேறிய விஷவாயு தாக்கி பதினைந்து வயது சிறுமி உட்பட மூன்று பெண்கள் பலியாகினர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களை போலீசார் அங்கிருந்து வெளியேற்றினர். மேலும் நகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு வந்த கழிவுநீர் வாய்க்கால் அடைப்புகளை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டனர். தொடர்ந்து இச்சம்பவம் தொடர்பாக இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் உயிரிழந்த இரண்டு பெண்களின் குடும்பத்திற்கு தலா இருபது லட்சமும் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் முப்பது லட்சமும் நிவாரணம் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். இதனிடையே இரவு அப்பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இச்சம்பவத்திற்கு காரணமாக அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், மீண்டும் அப்பகுதியில் தாங்கள் பயமின்றி குடியிருக்க அரசு உரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் உள்ளிட்டவைகளை வலியுறுத்தி புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். பொதுமக்களின் சாலை மறியல் காரணமாக புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் சுமார் இரண்டு மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்றன.
அண்ணா, ஆ இப்போ உங்களுக்கு நான் டாக்குமெண்ட்டில் போட்டேன் பாருங்க. ரேட் இனிமேல் தான் எடுக்கணும். எடுத்துட்றேன். உள்ளே போயிட்டுருக்காரு. ஆ, இங்கே பஸ்ஸு தள்ளி விட்ருக்காங்க. சேகர் வந்துட்டுருக்கான், வந்தோடனே பேட்டி எடுத்துக்கிறேன்.
தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டையில் புதுவை கூட்டுறவு நவீன அரிசி ஆலை தொழிலாளர்கள் நலசங்கம் பெயர் பலகை மற்றும் கொடியேற்ற விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டை பகுதியில் புதுவை கூட்டுறவு நவீன அரிசி ஆலை தொழிலாளர்கள் நலசங்கம் பெயர் பலகை மற்றும் கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் N R T U C மாநில தலைவர் குமணன் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். சட்ட ஆலோசகர் ஸ்ரீதர் தொழிற்சங்க கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சிக்கு சங்க தலைவர் மணிகண்டன் தலைமை தாங்கிட சங்க துணை செயலாளர் ராஜாமணி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக பான்லே N R T U C தொழிற்சங்க நிர்வாகிகள் மேலிட பொறுப்பாளர் பார்த்திபராஜா, தலைவர் ஆனந்தவேலு, துணைத் தலைவர் அருணகிரி, வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் தலைவர் ராமமூர்த்தி, செயலாளர் அருணாச்சலம், பொருளாளர் சுந்தரமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் விழா அமைப்பாளர்கள் துணைத் தலைவர் பிரபு, பொதுச் செயலாளர் சரவணன், அமைப்பு செயலாளர் சன்னியாசியப்பன் மற்றும் செயற்குழு உறுப்பினர் ஆதிலட்சுமி, உறுப்பினர்கள் விஜயலட்சுமி, சரிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இறுதியில் சங்க பொருளாளர் முனியப்பன் நன்றி உரையாற்றினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டுக்கான தொடக்க விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு சீருடை மற்றும் பாடப்புத்தகங்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு அருகில் உள்ள களித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி, செல்லிப்பட்டு அரசு உயர்நிலைப்பள்ளி, சோரப்பட்டு அரசு உயர்நிலைப்பள்ளி மற்றும் வம்புப்பட்டு அரசு ஆரம்ப பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டுக்கான தொடக்க விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இவ்விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் வாழ்த்துரை வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்புரையாற்றும் போது மாணவர்கள் அனைவரும் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும், உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து நலன்களையும் நாங்கள் செய்து தயாராக இருக்கிறோம் என்று கூறினார். இவ்விழாவின் தொடர்ச்சியாக பள்ளி மாணவர்களுக்கு இவ்வாண்டிற்கான பாடப்புத்தகங்கள், சீருடைகள், கல்வி ஊக்கத்தொகைக்கான ரசீதுகள் மற்றும் தேசிய அளவில் சென்று விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பங்கேற்பு சான்றிதழ்கள் ஆகியவை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆதிதிராவிடர் மாணவர்கள் இருபத்தி ஒன்பது நபர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வீதம் இருபத்தோரு மாணவர்களுக்கு இரண்டு லட்சத்து பத்தாயிரம் வழங்கினர். இவ்விழாவில் திருபுவனை காவல்துறை உதவி ஆய்வாளர் இளங்கோ மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஊக்க உரை நிகழ்த்தினார். பள்ளியில் தலைமை ஆசிரியர் நன்றி கூறினார். இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள், காவல்துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். இறுதியாக மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இனிப்பு வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவினை பள்ளி ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். நாற்பத்தி ஐந்து நாள் கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாம் நிறைவு விழாவில் பாமக மாநில அமைப்பாளர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். மணவெளி தொகுதி அபிஷேகப்பாக்கம் பள்ளி மைதானத்தில் கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாம் ஒன்றரை மாதங்களாக நடைபெற்றது. இன்று அதன் நிறைவு விழாவில் புதுச்சேரி மாநில பாமக அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துரை வழங்கி டி ஷர்ட் வழங்கினார். மேலும் பல்வேறு மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். அப்பொழுது மாநில அமைப்பாளர் பேசியதாவது: புதுச்சேரி மாநிலத்தில் கிராம பகுதிகளில் நம்முடைய மாணவர்கள் அதிக அளவில் போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற வேண்டும். இன்றைக்கு மாணவ சமுதாயம் பெரியவர்களும் இளைஞர்களும் செல்போனில் மூழ்கி இருக்கும் சூழலில் இதுபோன்ற ஆரோக்கியமான விளையாட்டுகளில் நம்மை ஈடுபடுத்திக் கொண்டால்தான் நம்முடைய மனமும் உடலும் சிந்தனைகளும் செயலாற்றும் சுறுசுறுப்போடு இருக்கும். ஆகவே இந்த நாற்பத்தி ஐந்து நாள் கோடைக்கால பயிற்சி முகாமை சிறப்பாக பயிற்சி கொடுத்த ஆசிரியர்களுக்கும் இதில் கலந்து கொண்ட அத்தனை மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த பயிற்சி முகாம் இந்த நாற்பத்தி ஐந்து நாளோடு நிறைவு பெறக்கூடாது. தினம்தோறும் மாலையிலேயே பயிற்சி பெற்று ஒலிம்பிக் பதக்கம் வெல்லுகின்ற வகையிலேயே புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்க்கிற வகையில் வெற்றியை அமைய வேண்டும். உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் ஹாக்கி பயிற்சி ஆசிரியர் ஹரிகிருஷ்ணன், சீனியர் வீரர் புவியரசன் மற்றும் நிர்வாகிகள், மாநில இளைஞர் சங்க செயலாளர் சேதுபதி, மாநில உழவர் பேரியக்க செயலாளர் மணிபாலன், வன்னியர் சங்க மாநில பொறுப்பாளர் மணிரத்னம், பாட்டாளி மாணவர் சங்க நிர்வாகிகள் ரோஹித், தகுதி இளைஞர் சங்க துணை செயலாளர் ஜேம்ஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் தட்டாஞ்சாவடி பகுதியில் பாண்டி ஸ்ரீ மணக்குள பவன் இரண்டாவது கிளையை முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் தட்டாஞ்சாவடி காமராஜ் சாலை கஸ்தூரிபாய் நகரில் அமைந்துள்ள பாண்டி ஸ்ரீ மணக்குள பவன் ஹோட்டலின் இரண்டாவது கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி கடையினை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆர்கேடி ரியல் குரூப்ஸ் நிறுவனர் ராஜகோபால் தலைமையில் முதல்வருக்கு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் ஜே ஜெயபால் மற்றும் தமிழ்செல்வம், முக்கிய பிரமுகர்கள் மாரிமுத்து, அழகு, அதிரடி அழகானந்தம், பூத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார், ஜெரோம், ராகவேந்திரா, வேலாயுதம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விஷவாயு தாக்கி உயிரிழந்தவர்கள் உடல் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. சிறுமியின் உடலை பார்த்து கதறி அழுத உறவினர்கள். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு. மாணவர்களுக்கு ஆரத்தி எடுத்து இனிப்புகள் வழங்கி வரவேற்பு. விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த விவகாரம். தவறு செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியல். இன்றைய செய்திகளை வழங்கியவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.